அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து கல்லீரல் ஆரோக்கியத்திற்கான யோக பயிற்சி முறைகளை பற்றி பார்க்க போறோம். கல்லீரல் நம்ம உடல்ல வந்து ஐநூறுக்கு மேற்பட்ட செயல்களை செய்கிறது. சாப்பிட்ட உணவு சுத்தப்படுத்துவது லிவரில் நடக்கிறது. உணவில் உள்ள நச்சுக்களை நீக்குகிறது. லிவர் நிணநீர் உற்பத்தியை இது நடத்துகிறது. புரதங்களையும் உருவாக்குகிறது. செரிமான, உயிர் வேதி உருவாக்குதல் போன்ற பணிகளை செய்கிறது. எனவே இதன் செயல்பாடு உடலின் இயக்கத்திற்கு மிகவும் அவசியம். இதன் செயல்பாட்டை மேம்படுத்த ஒருங்கிணைந்த யோக பயிற்சி முறை மிகவும் அவசியம். உடற்பயிற்சி சார்ந்த ஆசனங்களான பச்சிமோதாசனா, மேரு வக்ராசனா, பூநமனாசனா, மேரு தண்டாசனா, அர்த்த பத்ம பத்மாசனா இவைகளை செய்ய வேண்டும். என்னுடைய அடுத்த காணொலியில் கல்லீரல் ஆரோக்கியத்திற்கான சரியான உடற்பயிற்சி முறை, ப்ராப்பர் எக்ஸசைஸ் பற்றி பார்க்கலாம். நன்றி.